Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷில் the secret of the machine இந்த லெசனில் இருக்கிற அப்ரிசியேஷன் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா புக் பேக்லேருந்து இந்த அப்ரிசியேஷன் கொஸ்டின் வந்து கொடுக்கல. பட் ஆனால் வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து கேட்குறாங்க. இது எப்படின்னா ஒரு பேராகிராஃப், அந்த போயமோட ஒவ்வொரு பேராகிராஃப்லேருந்தும் வந்து எது வேணாலும் கொடுப்பாங்க. அதை கொடுத்துட்டு வந்து அதுலேருந்து வந்து நமக்கு டூ மார்க் கொஸ்டினும் வருது, ஃபைவ் மார்க் கொஸ்டினும் வந்து வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து அந்த டூ மார்க் ஃபைவ் மார்க் கொஸ்டினை ஈஸியாக அட்டன் பண்ணி ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். அதனால் ஒவ்வொரு பேராகிராஃபுமே என்ன சொல்லுது, அது அதை வந்து எப்படி எழுதுறது நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. இதில் வந்து poem அப்ரிசியேஷன் காம்ப்ரிஹென்ஷன் கொஸ்டினும் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து literary appreciation அந்த கொஸ்டினும் வந்து வந்து இருக்குது. பேராப்ரேஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களால் இதில் வந்து two mark five mark question எது கேட்டாலும் ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். அதனால வாங்க பா அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த poemல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல பாருங்க. We were taken from the ore bed and the mine, we were melted in the furnace and the pit, we were cast and wrought and hammered to design, we were cut and filled and tooled and gauged to fit. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த லைன்ஸ்ல இருந்து நமக்கு வந்து question டூ மார்க் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. Poem comprehension question இது வந்து டூ மார்க்ல நமக்கு கேட்பாங்க. Whom does we refer to? இந்த poemல வந்து எதை வந்து ரெஃபர் பண்ணிருக்காங்க whomன்னு கேக்குறாங்க. We refer to the machines. இதுல பாருங்க, question வந்து நம்ம question இருக்கிறதே எழுத போறோம். ஒரு சின்ன சின்ன answer மட்டும் தான் இருக்கும் நமக்கு. இதை நம்ம எழுதுற போல வந்து இருக்கும். We refer to இது வரையும் அப்படியே கொஸ்டின்ல இருக்கு. த மிஷின்ஸ் மட்டும் தான் நம்ம எழுத போறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. How are they made to fit? இது எப்படிலாம் வந்து ஃபிட் பண்றாங்க பாருங்க. The machines are made to fit அப்படியே கொஸ்டின்லேயே இருக்கிறது எழுத போறோம். அதுக்கப்புறம் தான் நீங்க எழுத போறீங்க. By cutting, filling, assembling and gauging. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Where are the metals melted? எங்க மெட்டல்ஸ் வந்து மெல்டட் பண்றாங்கன்னா the metals are melted in the blast furnace. Blast furnace தான் நம்ம எழுத போறோம். அடுத்த question, what are obtained from the ore bed and the mine? Ores of metals to make machines. இந்த லைன் மட்டும் தான் நம்ம எழுத போறோம். மீதி கொஸ்டின்லேயே இருக்கு. Are obtained from the ore bed and the mine. How are the machines designed? எப்படி அந்த மிஷின் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா the machines are designed by casting and hammering. What does filled mean? Filled means rubbed down. Filled mean என்னது? Rubbed down. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதுல literary appreciation question வந்து கேட்குறாங்க. இது வந்து ஃபைவ் மார்க்ல வந்து கேட்பாங்க நமக்கு. இதுல என்னன்னா வந்து நம்ம லிட்ரரி, அதாவது rhyming words, rhyming scheme, alliteration இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு கேட்டு அதை வந்து எழுத வைப்பாங்க.
Identify the rhyming words of the given lines. Rhyming வேர்ட்ஸ்னா உங்களுக்கு தெரியும், ஒரே மாதிரி சவுண்ட்ல வந்து முடியறது தான் ரைமிங் வேர்ட்ஸ். பாத்துங்க, மைன், டிசைன், இன்னு இன்னுன்னு முடியுதுங்களா? மைன், டிசைன் ஒரே மாதிரி ரைமிங்கா வந்து முடியணும். பிட்டு, ஃபிட்டு, இதெல்லாம் வந்து rhyming words. Identify the rhyme scheme of the given lines. Rhyme scheme பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற லைனை வச்சு நீங்க வந்து எழுதணும். ஃபர்ஸ்ட் அந்த லைனை முதல்ல பார்க்கலாம் நம்ம. இந்த ரைம் ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல லைன்ஸை பாருங்க. ஃபர்ஸ்ட் லைன் வந்து எதுல முடியுது நமக்கு? மைன்னு முடியுது. செகண்ட் லைன் எப்படி முடியுது நம்மளுக்கு? பிட்டுன்னு முடியுது. தேர்ட் லைன் எப்படி முடியுது? டிசைன் முடியுது. ஃபோர்த் லைன் ஃபிட்டுன்னு வந்து முடியுது. இப்போ இந்த லாஸ்ட் லைன் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஏன்னு வச்சுக்கணும். ஏ வந்து மைன்னு முடியுது. பியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன் சவுண்ட்ல ஃபர்ஸ்ட்ல எப்படி முடியுதோ அதே மாதிரி அதே முடிஞ்சதுன்னா நீங்க ரெண்டுத்தையும் ஏ ஏன்னு வந்து மீன் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வேற மாதிரி இருக்கு. ஆனா இது வந்து ஃபுல்லாவே டோட்டலா வேற சவுண்ட்ல பிட்டுன்னு முடியுது. அப்போ வந்து இது பின்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஏ, செகண்ட் லைன் வந்து பின்னு வச்சுக்கலாம். இப்போ தேர்ட் லைன் பார்த்தீங்கன்னா டிசைன்னு முடியுது. ஃபர்ஸ்ட் லைன்ல எப்படி முடிச்சதோ அதே மாதிரி தான் செகண்ட் லைன்ல முடியுது. மைனு டிசைனு. அப்போ ஏ ஏ ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஏ ஏன்னு இது எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட்டுக்கும் ஏ, தேர்டுக்கும் ஏன்னு எழுதிக்கலாம். இப்போ லாஸ்ட் ஃபோர்த் லைன் பார்த்தீங்கன்னா ஃபிட்டுன்னு முடியுது. அப்போ செகண்ட் லைன் எப்படி முடிஞ்சுதோ அதே மாதிரி ஃபிட்டு ஃபிட்டு ஒரே மாதிரி வந்து முடியுது. அப்போ இது பின்னு வச்சுக்கலாம். இதுவும் பி, இதுவும் பி. அப்போ நமக்கு எப்படி எழுதணும் rhyme scheme? A B A B அப்படின்னு வந்து எழுதணும். ரைம் ஸ்கீம்னு எழுதிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏபி ஏபின்னு அப்படி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, identify the figure of speech in the above lines. இதுல ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்ன எழுதுற, இந்த லைன் கொடுத்துருக்க லைன்ல இருந்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து எழுத சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அனஃபோரா, ரிப்பீட். அனஃபோரானா என்னதுன்னா வந்து ரிப்பீட்டேஷன். அது ரெண்டுமே வந்து ஒன்று தான். அதாவது ஒரே மாதிரி வேர்டு வந்து திரும்ப திரும்ப வரது தான் வந்து அனஃபோரான்னு சொல்லுவாங்க, ரிப்பீட்டேஷன் வந்து சொல்லுவாங்க. இதுல லைன் பார்த்தீங்கன்னா we were we were இந்த ரெண்டு லைன் வந்து தொடர்ந்து ரிப்பீட்டடா வரதுனால இதை வந்து நம்ம எடுத்து வந்து எழுதலாம். அடுத்து இமேஜரி. இமேஜரினா melted in the furnace, cast, wrought, hammered, cut, filled, tooled, gauged. அதாவது நம்ம அவங்க கொடுத்துக்கிற லைனை வந்து நம்ம வந்து இமேஜின் வந்து பண்ணி பாக்குறா போல வந்து எது இருக்கோ அதெல்லாம் வந்து இமேஜரி. இப்போ நம்ம இப்போ மெல்ட் பண்றோம், ஹேமர் பண்றோம், இல்ல ராட் பண்றோம் அப்படின்னு சொல்றப்பே அது நம்ம கண் முன்னாடி வந்து இமேஜின் பண்ணி பாக்குற மாதிரி வந்து இருக்கு பாத்தீங்களா. அது வந்து எப்படி கட் பண்ணுவாங்க, எப்படி காஸ்ட் பண்ணுவாங்க, டூல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாமே வந்து இமேஜரி அப்படின்னு வந்து எழுதணும். அடுத்து பாத்தீங்கன்னா D pick out the alliterating வேர்ட்ஸ்ன்னு கேக்குறாங்க. அலிட்ரேஷன்னா எப்படின்னா மோனை, தமிழ்ல சொன்னா மோனை. ஒரே மாதிரி வந்து முதல் எழுத்து எல்லாம் ஒரே மாதிரி வந்து இருந்தா அது வந்து அலிட்ரேஷன். இங்க பாத்தீங்கன்னா we were W W ஒரே மாதிரி இருக்கு.
Wrought, we were wrought, இதுல மூணுமே முதல் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கு. ஃபில்டு, ஃபிட், ஃபர்ஸ்ட் எழுத்து எஃப் எஃப் வந்து ஒரே மாதிரி இருக்கு. தமிழ்ல படிக்கிற மாதிரிலாம் மோனை அதே தான், english ல அலிட்ரேஷன் ஃபர்ஸ்ட் எழுத்து ஒரே மாதிரி இருந்தா அது வந்து அலிட்ரேஷன் வேர்டுன்னு அர்த்தம். இது இது கொஸ்டின் கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி நிறைய வந்து வேற வேற poem லைன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்து நம்மள வந்து எழுத சொல்லுவாங்க. நீங்க எல்லாமே நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டா இதுல வந்து உங்களால வந்து டூ மார்க்கும் சரி ஃபைவ் மார்க்கும் சரி கண்டிப்பா வந்து அட்டன் பண்ணி நிறைய மார்க்கே வந்து எடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம paraphrase வந்து கேட்கறாங்க, அதுவும் வந்து ஃபைவ் மார்க்கு, அதை வந்து பார்க்கலாம். இந்த paraphrase பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் மார்க்ல வந்து நமக்கு வந்து கேட்கறாங்க. இதுல என்ன எழுத போறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த poem வந்து என்ன poem அப்படின்றத எழுத போறோம். அது வந்து என்ன அதோட ஆத்தர் வந்து பத்தி வந்து எழுத போறோம். இந்த போயம்ல வந்து என்ன சொல்றாங்கன்றத வந்து இந்த பேராகிராஃப்ல வந்து நம்ம எழுத போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க கொடுத்த உடனே எந்த லைன் கொடுத்துருக்காங்களோ அந்த லைனை வச்சு அது என்ன poem, அதோட ஆத்தர் என்ன அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுட்டாதான் இந்த paraphrase வந்து எழுத முடியும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு கொடுத்துருக்கிற எல்லா போயமுடைய நீங்க வந்து அந்த poem லைன்ஸை வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி இந்த போயம்ல இந்த இந்த கீவேர்ட்ஸ் இருக்கா, இப்போ இந்த இந்த போயமோட ஹெட்டிங் இது அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அந்த போயமோட ஆத்தர் யாரு அப்படின்றதையும் நீங்க வந்து ஞாபகம் வச்சுட்டு ஒவ்வொரு போயமும் எந்த கான்செப்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்க மனப்பாடம் பண்ணீங்கன்னா இதுல வந்து நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்களால வந்து அப்புறம் வந்து மறந்து போயிடும். அதனால மனப்பாடம் பண்ணாதீங்க. ஒவ்வொரு போயம்ல வந்து என்னென்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்க, எதை பத்தி அது வந்து சொல்ல வராங்க அந்த போயம்ன்றத கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னாவே போதும், நீங்க புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கொஷின்ல வந்து எந்த கொஷின் கேட்டாலும் எந்த போயம்ல இருந்து நீங்க உள்ள இருந்து எடுத்து கேட்டா கூட உங்களால வந்து ஈஸியா வந்து answer பண்ண முடியும். அதனால புரிஞ்சு படிங்க. எப்பவுமே வந்து புரிஞ்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்பவும் மறக்கவே மறக்காது. எக்ஸாம்ல ஹால்ல போய் வந்து புரியாத நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அப்ப போய் மறந்து போயிடும், எதுவும் தெரியாத முழிப்பீங்க. ஆனா நீங்க புரிஞ்சுட்டு போனீங்கன்னா நீங்க தெரியாத கொஸ்டின் கேட்டா கூட உங்களால வந்து அதுல புரிஞ்சுக்கிட்ட என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை வச்சு உங்களால வந்து எழுத முடியும். அதனால புரிஞ்சு வந்து படிங்க. இந்த paraphrase வந்து இப்ப இந்த poem லைன்ஸ் கொடுத்துட்டு இதுல paraphrase எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க என்ன எழுதுனா this stanza is taken from the poem the secret of the machines அப்படின்னு எழுத போறோம். இது ரிட்டன் யார் ரிட்டன் பண்ணிருக்காங்க, இதை ருட்யார்ட் கிப்ளிங் வந்து எழுதியிருக்காரு. அதை வந்து எழுத போறோம். In this poem the machines speak about their functions and importance. இந்த poemல வந்து நமக்கு என்ன வந்து சொல்லுது, மிஷின் வந்து ஸ்பீக் பண்ணுது, பேசுற மாதிரி வந்து சொல்லுது. அதே சமயம் வந்து அதோட ஃபங்க்ஷனும் அதோட இம்பார்ட்டன்ஸும் பத்தி நமக்கு இந்த poem வந்து சொல்றாங்க. அதை தான் சொல்றாங்க. The machine says in the beginning we were dug out of mines and ore beds, then we were melted in the furnace and the pit. Afterwards we were cast, wrought, hammered, cut and filled to shape and tooled and gauged to fit. நீங்க இருக்கிற poem லைன்ஸே இந்த மிஷின் சேஸ்ன்னு போட்டு poemல லைன்ஸே வந்து நீங்க எடுத்து கூட எழுதிக்கலாம். எழுதிட்டு கடைசியா என்ன எழுதலாம், These lines describe the creation of machines. இந்த லைன்ஸ் வந்து நமக்கு எதை சொல்லுது? மிஷினோட கிரியேஷன், மிஷின் வந்து எப்படி வந்து உருவாக்குறாங்க அப்படின்றது தான் இந்த லைன்ஸ் வந்து நமக்கு சொல்லுது அப்படின்னு வந்து முடிச்சுக்கலாம். ஈஸி தான். உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலனா கூட பரவாயில்ல, அந்த போயமோட ஹெட்டிங் என்னன்னு தெரியல, அதை அந்த கீவேர்ட்ஸ் வச்சு அந்த poem என்ன, இப்போ வந்து மிஷினை பத்தி வந்து சொல்றாங்க. அப்போ அந்த மிஷின்ற சம்பந்தமா என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. அந்த லைன் கொடுத்துருக்க லைன்ல அதை பார்த்தாவே இது ஓ இது சீக்ரெட் ஆஃப் the machine நீங்க கரெக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதை பண்ணிட்டு அது யார் எழுதியிருக்காங்க, ருட்யார்ட் கிப்ளிங் அப்படின்றத மறக்காத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ரெண்டுத்தையும் எழுதிட்டுங்க. எழுதிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதுல கொடுத்துருக்குற அந்த கொடுத்துருக்காங்க லைன்ஸு அதையே கூட நீங்க அப்படியே எடுத்து எழுதிட்டு இந்த poem நமக்கு என்ன சொல்லுது, this poem describe மிஷினோட கிரியேஷன், அது எப்படி எப்படி உருவாக்குறாங்கன்றத பத்தி தான் வந்து சொல்லுது. அதை வந்து அப்படியே எழுத எழுதிக்கலாம். அவ்வளவுதான். இந்த மாதிரி வந்து நீங்க புரிஞ்சு பண்றப்ப உங்களால இது ஈஸியா வந்து ஃபைவ் மார்க் வந்து ஃபுல்லா வந்து எடுக்க முடியும். இப்போ ஒவ்வொரு அந்த போயம்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு லைன்ஸ்ல வந்து இந்த மாதிரி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. எந்த லைன் கொடுப்பாங்கன்னே வந்து தெரியாது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபோர் லைன்ஸை மட்டும்தான் வந்து இதுல சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த லைன்ஸ்லாம் வந்து இருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோல வந்து அதை வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.